இதோ அதிநவீன டயாஃப்ராம் தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன AIRRA Max borewell air compressor foot valve. நீர்மூழ்கி மோட்டாரை விட, அதாவது சப்மெர்சிபிள் பம்பை விட கூடுதலாக இதில் தண்ணீர் எடுக்கலாம். ஹோஸ் பைப்ல உப்பு படியவே படியாது, மோட்டருக்கு அழுத்தமே இருக்காது, அதாவது ஆம்ஸ் ரொம்ப கம்மியா எடுக்கும். இதனால மோட்டருடைய ஆயுட்காலம் நமக்கு கூடுது. தண்ணீர் வற்றிய போர்வெல், ஈரமண் வந்த போர்வெல், நடுத்தரமான தண்ணீர் உள்ள போர்வெல், அதிகமான தண்ணீர் உள்ள போர்வெல் போன்ற எந்த போர்வெல்லா இருந்தாலும் இந்த ஃபுட்வால்வை பயன்படுத்தி ஒரே சீராகவும் நேர்த்தியாகவும் அதிக அளவுல நம்ம தண்ணீர் எடுக்கலாம். 4.5 இன்ச் போர்வெல், 5.5 இன்ச் போர்வெல், 6.5 inch borewell போன்ற எந்த போர்வெல்லா இருந்தாலும் பர்ஃபெக்டா இது பொருந்தும். கடந்த 6 வருஷங்களா 1000க்கும் மேற்பட்ட பயனாளர்கள் இந்த ஃபுட்வால்வை வாங்கி பயனடைஞ்சிருக்கிறாங்க. இது நிறைய விவசாயிகள் வாங்கியிருக்காங்க, வணிக வளாகங்களுக்கு வாங்கியிருக்கிறாங்க, பள்ளிகளுக்கு வாங்கியிருக்காங்க, கல்லூரிகளுக்கு வாங்கியிருக்காங்க, வீடுகளுக்கு வாங்கியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இதை வாங்கியிருக்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. AIRRA Max borewell air compressor foot valve இதை கடந்த 6 வருடங்களா நாங்க தமிழ்நாட்டில் நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்கோம். நிறைய விவசாய பெருமக்கள் வாங்கியிருக்காங்க, வணிக வளாகங்களுக்கு வாங்கியிருக்காங்க, வீடுகளுக்கு வாங்கியிருக்காங்க, பள்ளிகள், கல்லூரிகள், இன்னும் பிற தேவை எல்லாத்துக்கும் வாங்கியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு வெற்றிகரமான ஒரு ஃபுட்பால்னு நம்ம சொல்லலாம். இது வந்து 6 வருடங்களா நமக்கு போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அதுல ஃபீட்பேக் கொடுத்தவங்க நிறைய பேர் வந்து இதை நல்ல விதமா சொல்லியிருக்காங்க. நிறைய தண்ணி வருது, சீக்கிரமா தண்ணி வருது, போர்ல நாங்க போட்டு 5 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் எங்க ஓஸ்ல உப்பு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ இன்னைக்கு ஃபுட்பால் நிறைய மார்க்கெட்ல இருக்கு. அது மாதிரியெல்லாம் இது கிடையாது. இது ரொம்ப ஒரு முற்றிலும் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபுட்பால். இதோடைய தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா டயாஃப்ராம் டெக்னாலஜி. இது வந்து முழுக்க முழுக்க 16 கேஜ் ISI great PVC பைப்னால தான் இது பண்ணியிருக்கோம். அப்போ இது பிவிசி பைப்ல இருக்கிறது வந்து எப்படி நமக்கு அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குமா, ஒரு உறுதியா இருக்குமா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். கண்டிப்பா அப்படி கிடையாது. இது 16 கேஜ் ISI பைப்ல பண்ணியிருக்கிறனால எல்லா விதத்துலையும் இது நல்ல விதமா இருக்கு. நல்ல ஒரு சாதகமான ஒரு இதா நமக்கு இருக்கு. இது வந்து 1500 அடி வரைக்கும் வேலை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா அதிகபட்சமா போட்டிருக்கிறது 1320 அடியில இது ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் 1300 அடியில ஓடிட்டு இருக்கு. ஹை ப்ரெஷர் 10 HP high pressure compressor போட்டு 1 இன்ச்சு ஹோஸ் போட்டு இது ஓடிட்டு இருக்கு. அது 4.5 வருடங்களா ஓடிட்டு இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாளும் கிடையாது, 4 வருஷத்துக்கு மேல அது ஓடிட்டு இருக்கு. அப்புறம் நிறைய பேர் 500 அடி, 600 அடி, 800 அடி, 900 அடி, 300 அடி அந்த மாதிரி நிறைய பேர் போட்டிருக்காங்க. இதுல மிக குறிப்பா சொல்ல போனோம்னா 70 அடியில ஓடிட்டு இருக்கு. வெறும் 70 அடி. ஒரு ஆற்று படுகை, அங்க போரே வந்து 100 அடி தான், அதுல ஒரு 30 அடி அடைச்சிருச்சு. ஸோ 70 அடியில் இருக்கிற தண்ணியை வந்து ஒரு 70 அடி குழிக்குள்ளார ஒரு 30 அடிக்கு தான் தண்ணி இருக்கு. அந்த தண்ணி எடுக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா சாதாரணமா கம்ப்ரஸர் அப்படின்னாலே ஒரு 100 அடியாவது ஆழம் இருக்கணும், அப்பதான் வெளியே தள்ளும் சாதா ஃபுட்பாலுக்கு. இதை 70 அடியில போட்டு அதுலயும் நல்ல சிறப்பா தண்ணி வந்துட்டு இருக்கு. 1300 அடியில ரொம்ப சிறப்பா தண்ணி வந்துட்டு இருக்கு. போட்ட இடம் எல்லா இடத்துலயுமே நல்ல முறையில தண்ணி வந்துட்டு இருக்கு. இது வந்து குறைஞ்ச தண்ணி அதிக ஆழத்துல இருக்கும். வெயில் காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வறட்சி வந்துடும். வறட்சி காலத்துல வந்து நமக்கு போர்வெல்ல 800 அடி, 900 அடி, 1000 அடி போட்டிருப்பாங்க. ஆனா வெறும் 100 அடி, 150 அடிக்கு தான் தண்ணி இருக்கும், அதுவும் கீழே இருக்கும். அப்போ அந்த குறைஞ்ச தண்ணியை வந்து அதிக ஆழத்துல இருக்கிறப்ப அதை எடுத்துட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இந்த ஃபுட்பால் போட்டு அந்த தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. மழை காலங்கள்ல தண்ணி மேல வந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இது கிடையாது. பல வருடங்களா இதை போட்டு ஓட்டிட்டு இருக்கிறாங்க, நல்ல முறையில தண்ணி வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மோட்ரு போட்ட கொஞ்சம் ஒரு சில வினாடிகள்ல, அதாவது ஆழத்தை பொறுத்து ஒரு சில இதுல வந்து 10 செகண்ட், ஒரு சில செகண்ட்ல 30 செகண்ட், ஒரு சில போர்ல ஒரு 100 செகண்ட், அந்த மாதிரி மோட்டருடைய குழியோட ஆழத்தை பொறுத்து இது வந்து தண்ணி நமக்கு வெளியே சீக்கிரமா வரும். இதே வந்து சாதா ஜெட் போட்டிருந்தாங்க, சாதா ஃபுட்பால் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு 20 நிமிஷம் 15 நிமிஷம் வரைக்கும் கூட ஆகலாம். இது அந்த அளவுக்கு இல்லை. தண்ணீர்ல வந்து உங்களுக்கு கிறிஸ்டல் தண்ணினால, அதாவது போருக்குள்ள இருக்கிற தண்ணினால கிறிஸ்டல் எங்களுக்கு ஃபார்ம் ஆகுது. 8 மாசத்துக்கு ஒரு தடவை நாங்க வந்து ஹோஸை எடுத்து நாங்க அதை சுத்தம் பண்ணி அதுக்கப்புறமா போட்டுட்டு இருக்கோம். இது எங்களுக்கு வருஷம் வருஷம் இதே ஒரு பிரச்சனையா இருக்குன்னு ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட சொன்னார். அப்போ அவர் போர்ல தண்ணி நிறைய இருக்கு, தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் போர்வெல்ல உள்ள பிரச்சனை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான்.
எங்களுக்கு போர்வெல்ல நல்ல தண்ணி இருக்கு, ஆனால் உப்பு அடிக்கடி வந்து டெபாசிட் ஆகுது. சரி, இதை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டு பார்த்தாங்க. இது வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. அது எப்படி தான் இருக்குன்னு சொல்லி டெஸ்டிங்காக எடுத்து பார்க்குறப்ப 4.5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்தது. அப்புறம் இன்னொருத்தர் வந்தார், என்கிட்ட ஒரு பெரிய தொட்டி இருக்குங்க, அந்த தொட்டியில எங்களுக்கு வந்து பவர் சப்ளை வந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் இருக்கு. 5 HP போர், 5 HP compressor, போர்வெல்ல நல்ல தண்ணி இருக்கு. நான் வந்து அந்த 3 ஹவருக்கு அந்த மோட்டரை போட்டு ஓட்டினேன் அப்படின்னா அந்த தொட்டியில ஒரு அளவு வச்சிருக்கேன், அந்த லெவலுக்கு கரெக்டாக வந்துடும். அந்த லெவலுடைய தண்ணி வந்து ஒரு காட்டுக்கு மட்டும்தான் என்னால் பாய்ச்ச முடியும். அப்போ எனக்கு வந்து மொத்தம் 3 பிரிவா இருக்கு என்னோட காடு. அந்த ஒரு பிரிவுக்கு தான் அந்த ஒரு நாளைக்கு பாய்ச்ச முடியும். அப்போ இன்னைக்கு வர்ற தண்ணியில இந்த பிரிவும், நாளைக்கு வர்ற தண்ணியில இந்த பிரிவும், இந்த மாதிரி நான் முறை வச்சுதான் அது பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன் சொட்டு நீர் மூலியமா. இப்போ இந்த ஃபுட்பால் வாங்கி போட்டா எனக்கு என்ன ஆகும்னு நான் பார்க்கணும், அதாவது அதிகமா தண்ணி கிடைக்குதான்னு நான் பார்க்கணும் அப்படின்ட்டு வாங்கி கொண்டு போய் போட்டாருங்க. போட்டதுல அவரு எந்த அளவுக்கு மார்க் பண்ணி வச்சிருக்கிறாரோ அது மாதிரி 3 மடங்கு தண்ணி வந்து 3 பகுதிக்கும் டெய்லி தண்ணி பாய்ச்சுறாரு. அந்த அளவுக்கு இதுல இருக்கு. இது தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்க கொரியர் மூலியமா அனுப்பிச்சுடுவோம். இது ரொம்ப மிக குறைந்த விலைங்க, மறந்துடாதீங்க.